Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனிமேல் வந்து நம்ம வந்து கையில் காசு இல்லை, ஆனால் பஸ்ஸில் நம்ம போகணும் அப்படின்னுங்கிற பயம் இல்லை. ஏன் அப்படின்னா யூபிஐ ஆப்ஷனை வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் யூபிஐ பரிவர்த்தனை மூலம் டிக்கெட் எடுக்கும் வசதியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரு இதுனா, இது வந்து ரூட் பஸ்ஸுக்கோ இல்லை சாதாரண பஸ் கிடையாது, விரைவு வண்டிக்கு மட்டும்தான், அதாவது எக்ஸ்பிரஸ் பஸ்ஸுக்கு மட்டும்தான் வந்துட்டு பாயிண்ட் டு பாயிண்ட் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பஸ்ஸுக்கு மட்டும்தான் வந்துட்டு யூபிஐ பேமெண்ட்டு. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி சென்னை மாநகர பேருந்துகளை பயணிகள் வசதிக்காக யூபிஐ மற்றும் கார்டுகள் மூலமாக வந்து பயணச்சீட்டு பெறும் வசதி அறிமுகம் செஞ்சாங்க. டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மூலம் டிக்கெட்களை வந்து எளிதில் பெற முடிவதால் பயணிகள் மத்தியில் இந்த திட்டத்திற்கு வந்து பெரிய வரவேற்பு கிடைத்திருக்கு வந்துட்டு போக்குவரத்து துறை சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் தொலைதூர பேருந்துகளுக்கும் டிஜிட்டல் முறையில் டிக்கெட் எடுக்கும் நடைமுறையை வந்து போக்குவரத்து துறை வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் முதற்கட்டமாக அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் சொந்தமான ஆயிரத்தி அறுபத்தி எட்டு பேருந்துகளில் யூபிஐ மூலம் வந்து டிக்கெட் எடுக்கும் நடைமுறை வந்து அமௌண்ட் படுத்திருக்காங்க. விரைவு பேருந்துகளில் Google Pay, credit card, debit card, PhonePe மூலம் வந்து பணம் செலுத்தும் டிக்கெட் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்து துறை சார்ந்த அதிகாரிலாம் சொல்லியிருக்காங்க. இனிமேல் வந்து நம்ம வந்துட்டு கையில் பணம் இல்லை, ஆனால் உங்கள் அக்கௌண்ட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பயப்பட வேணாம். இனிமேல் வந்து யூபிஐ ஆப்ஷனை பயன்படுத்தி நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் வண்டியில் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் சென்னை போன்ற பெருநகரங்களில் அனைத்து வண்டிகள்லையும் யூபிஐ ஃபேமஸ் வந்து பேமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து இனிமேல் Google Pay, PhonePe, WhatsApp Pay மூலியமாகவும் டிக்கெட் எடுத்துக்கலாம். இனிமேல் நம்ம வந்து கையில் பணம் இல்லை, அப்படி ஏடிஎம்மில் எடுக்கணும் அப்படிங்கிறவங்க ஒரு அத்தியாவசிய தேவைக்கு அப்படின்னா நம்ம உடனே யூபிஐ பேமெண்ட் பண்ணி நம்ம பஸ்ஸில் வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி இந்த ஸ்கீம் வந்து சென்னை போன்ற பெருநகரில் இருக்குது. இந்த மாதிரி ஸ்கீமை யூஸ் பண்ணுவீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கா, இல்லை இதுலேயும் ஏதாவது ட்ராபேக்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பற்றின வீடியோலாம் நான் உங்களுக்கு யூடியூப்பில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.